இன்புற்று வாழ்க. மாற விரும்பாதவர்கள் எல்லாம் என் விதி, எல்லாம் தலையெழுத்து, அதப்படிதான் நடக்கும் என்று விதியின் மீது பாரத்தை போட்டுவிட்டு பொறுப்பை தட்டி கழிக்கிறார்கள். மற்றும் சிலர் எங்கள் அப்பா இப்படி, எங்கள் தாத்தா இப்படி, இதெல்லாம் பாரம்பரிய விஷயம், என்னால் எப்படி வேறு விதமாக நடந்து கொள்ள முடியும் என்று பாரம்பரியத்தின் மீது பழியை போடுகின்றனர். இளமையில் ஆறு வயது வரை நாம் எப்படி பழக்கப்படுத்தி வளர்க்கப்பட்டோம் என்பதை பொறுத்துதான் நமது அணுகுமுறையும் வாழ்க்கை முறையும் அமைகிறது என்று பிராய்டு கூறியிருக்கிறார். சைபீரியாவில் கடும் குளிரில் சிறை வைக்கப்பட்டிருந்தனர் அந்த கைதிகள். தினந்தோறும் காலையில் எழுந்து குளிரில் பல மைல் நடந்து போக வேண்டும் கல் உடைக்க. போதுமான உணவு அவர்களுக்கு தரப்படுவதில்லை. ஆகவே அடிக்கடி தளர்ந்து போனார்கள். இந்த நிலையிலும் பல சுதந்திரங்களை தாங்களே கண்டுபிடித்தார்கள். நடக்கிற பாதையில் கிடந்த பல நிற கற்களை எடுத்து அவற்றை மாணிக்க கற்களாக எண்ணி மகிழ்ந்தார்களாம். நடக்கும் வழியின் சிரமத்தை குறைக்க அவர்கள் பாட்டு பாடினார்கள். வேலையின் கடுமையை குறைக்க யார் வேலை அதிகம் செய்கிறார்கள் என்று போட்டியை ஏற்படுத்தி கொண்டார்கள். திரும்பி வரும்போது நடக்க முடியாமல் தள்ளாடுபவர்களை மற்றவர்கள் தோளில் சுமந்து உதவினார்கள். கைதிகள்தான் அவர்கள். ஆனால் மனித மனம் சிறைப்படவில்லை. அங்கே மனமாற்றங்கள்தான். நாம் புதிய மனிதனாக வேறு வகை குணங்களுடன் வாழ வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நாம் விரும்பும் மாறுதல்கள் நமது உள் மனதிலிருந்து புறப்பட வேண்டும். அருணகிரிநாதருக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் அதனால் விளைந்த மகத்தான மாற்றத்தையும் எண்ணி பாருங்கள். வயோதிகமும் பிணியும் சாவும் சித்தார்த்தன் வாழ்வில் விளைவித்த சிந்தனை மாற்றங்களையும் துறவியும் எண்ணி பாருங்கள். கலிங்க போரும் யுத்த களமும் போர் வீரர்களின் சாவு குரலும் அசோகரை எப்படி மாற்றியது என்று எண்ணி பாருங்கள். பைபிளில் எலிஜா முகமது என்று ஒரு மனிதர் பெரிய திருடனாக வாழ்வை துவங்குகிறார். சமுதாய அநீதிகளை எதிர்ப்பதற்காகவே இப்படி ஒரு ராபின் ஹூடாக இவர் மாறுகிறார். ரோம் நாட்டில் செல்வந்தர் வீட்டில் பிறந்த அசிசி என்ற இளைஞர் ஏழை துறவியாக ஒரு ஞானியாக வாழ்வை முடிக்கிறார். நாமும் மாற தயாராகுவோம். இன்று நம்மிடமுள்ள மோசமான இயல்புகளை உதிர்த்து இன்று உள்ளதை விட ஒருபடி மேலான நிலைக்கு உயரும் வகையில் மாறுவோம். அந்த மாற்றம் பொருளாதார ரீதியில்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. மனதளவில் நம்மை உயர்த்தினாலும் வரவேற்க வேண்டியது. மனம் உயர்ந்தால் தன்னால் வாழ்க்கையும் வளமுறும். திருச்சிற்றம்பலம்.